படம் 1939ஆம் ஆண்டில் கைசோ என்ற ஆளுமை அறிமுகத்தோடு தொடங்குகிறது. ரொம்ப நகைச்சுவையுடன், மகிழ்ச்சியுடன், நம்பிக்கையுடன் இருக்கும் ஒருவராக கைடோ அறிமுகப்படுத்தப்படுகின்றார். அவன் ஒரு மாயவன். எப்போதும் சந்தோஷமாக இருக்க அவன் எதையும் ஒரு வேடிக்கையாக மாற்றிக்கொண்டு வாழ்க்கையை வாழுகின்றான். அந்த இடத்தில் அவன் வாழ்க்கையின் காதலியை கண்டுபிடிக்கின்றான், டோரா. டோரா ஒரு பள்ளி ஆசிரியராக இருக்கின்றார். அந்த இருவரின் காதல் கதை மெய்யாகவும் மஞ்சளாகவும் இருக்கின்றது. கைடோவின் நகைச்சுவை காமெடி ஆக்கங்கள் டோராவை வெல்ல வைத்தது. காதலுக்கு மிக விரைவில் திருமணமும் நடக்கிறது. கைடோ மற்றும் டோராவின் காதல் வளர்ந்தது. அவர்களுக்கு ஒரு குழந்தை பெறுகின்றனர். அந்த குழந்தையின் பெயர் கைஷோ. அவர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியுடன் நிறைந்திருக்கும். ஆனால் உலகப்போர் இரண்டின் தொடக்கமாகும் போது அவர்களது உலகம் முழுவதும் மாற்றப்படுகிறது. போர் சூழல் இருக்கின்றது. ஆனால் கைடோ அவர்களின் குடும்பத்தை பாதுகாப்பதற்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிலைநாட்ட தன்னுடைய வழியை தொடர்கின்றான். ஆனால் ஒரு நாள் வாழ்க்கை அமைதியான வாழ்க்கை முழுவதும் கலங்குகின்றது. ஒரு நாள் கைடோ அவன் குடும்ப சக்தி மற்றும் அழிக்கப்பட்டு கடத்தப்படுகின்றார்கள். அவர்கள் போர்க்கால விசாரணைகளுக்கு கையாளப்படுகின்றார்கள். அதன் மூலம் அவர்கள் அரசியல் சின்னங்களாக உள்ள இடம் மாறுகின்றது. இப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்கும் போது கூடியோர் முகாமின் கொடுமைகள் மற்றும் பந்துக்கள் எதிர்கொள்ளப் போகின்றோம். கைடோவின் விளையாட்டு எதிலும் கூட நிற்கவில்லை. அவன் மகனுக்கு மகிழ்ச்சியுடன் விளையாட்டு யுக்திகள் கண்டு நம்ப வைத்துக் கொண்டு அவன் மேல் மிகுந்த அன்பும் ஆழ்ந்த நம்பிக்கையும் பொறுப்பேற்கின்றான். போர் நிலையின் மேலும் மோசமாக மாறுகின்றது. வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயமும் ஆபத்தான நிலைமைகளுக்கு மாறுகின்றது. ஆனால் கைடோ தன் மகனுக்கு இந்த நிலையை இன்னும் அப்படியே கொண்டுள்ள விளையாட்டு என்ற முறையில் காட்டி அவன் மனதை ஆறுதல் அளிக்கின்றார். அவன் மகன் கண்டுபிடிக்கப்படாமல் அவன் இந்த உலகில் நடக்கும் சோகங்களை மறைக்கின்றான்.